ஹாய், நம் உலகத்தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது, ஒரு நிலத்தை அளவீடு செய்வதற்காக நீங்கள் சர்வேயர்கிட்ட பணம் கட்டும் பொழுது, ஒன்று நீங்கள் உட்பிரிவு செய்வதற்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய எல்லையை வந்து குறிப்பிட்டு புதிதாக வந்து 4 மால் வந்து அளப்பதற்காக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கும் பக்கத்து நிலத்துக்காரருக்கும் தகராறு ஏற்பட்டு ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களுடைய நில அளவை வந்து கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சர்வேயர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அளப்பதற்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் தாலுகா ஆஃபீஸ்லேயோ இல்லை மனு மூலியமாகவோ இல்லை சர்வேயர்கிட்ட வந்து அளப்பதற்காக நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு முறையாக அந்த 30 நாட்களுக்குள் அளந்து கொடுக்க வேண்டும். சர்வேயர் வந்து நிலத்தை எப்படியெல்லாம் அளவீடு செய்யணும், எவ்வளோ நாட்களுக்குள்ளே அளவீடு செய்யணும், அதற்கு வந்து என்னென்ன காரணங்கள் இருக்குது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலோட ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு திட்டங்களோட வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி சார், நீங்கள் சொல்லிட்டீங்க 30 நாட்களுக்குள்ளே அளந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னுடைய நிலத்துக்கு நான் வந்து முறைப்படி அந்த சலான் ஃபில் பண்ணி அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை வந்து பேங்கில் வந்து செலுத்தி அந்த சலான் மற்றும் மனுவுடன் என்னுடைய பட்டா மற்றும் அனைத்து நில விவரங்களையுமே வந்து வைத்து 2 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து நான் அனுப்பி வைத்திருக்கேன். தற்பொழுது வர எந்த ஒரு தகவலுமே தாலுகா ஆஃபீஸில் இருந்தோ இல்லை சர்வேயர்கிட்ட இருந்தோ வரலை. அதற்கு நான் என்ன பண்ணுவது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குழம்பி போயிருக்காங்க. இப்படி நீங்கள் வந்து முறையாக பணம் செலுத்தினா கூட உங்களுக்கு அந்த சர்வேயர் வந்து அளப்பதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா துறை ரீதியான சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அந்த மனு அளிக்கப்பட்ட தேதி வந்து பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி பிரகாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்வே அளவீடு செய்வாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த சர்வேயர் நிலத்தை அளக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் வந்து தள்ளி போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முறையான காரணம். சர்வேயர் இந்த மாதிரி நில அளவீடு மனுக்களின் மீது முறையாக நடவடிக்கை எடுக்காததற்கு இன்னும் ஒரு சில முக்கிய காரணங்கள் வந்து சொல்லப்படுகிறது. அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் உங்கள் நிலத்தை வந்து அளக்க போகிறீங்க, அந்த நிலத்துக்குள்ளே உட்பிரிவு செய்ய போகிறீங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதாவது 4 மால் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. இதனால் எந்த ஒரு நபருக்கு வந்து பாதிப்பு கிடையாது. பக்கத்து நிலத்துக்காரங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணுறது இல்லை. நீங்கள் உங்கள் நிலத்தை தான் நீங்கள் அளக்க போகிறீங்க. அப்போ வந்து இப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதற்கு வந்து முறையாக அந்த நில அளவையாளர் அதாவது சர்வேயர் வந்து அளந்து கொடுத்துருவாங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஆனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு பவுண்ட்ரி பிரச்சனையோ இல்லை நிலம் வந்து அளவீட்டில் வந்து குறைபாடு பிரச்சனையோ இப்படி இருப்பின் பக்கத்து நிலத்துக்காரர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா, ஒருவேளை உங்களை விட அந்த பக்கத்து நிலத்துக்காரர் அதிகார துஷ்பிரயோகம், அதாவது உங்களை விட அவர் வந்து வசதி படைத்த நபராக இருப்பின் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வேயருக்கோ இல்லை அந்த தாலுகா ஆஃபீஸுக்கோ இல்லை வேறு மாதிரி அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த நில அளவையாரை வந்து வரவிடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாட்டுறாங்க. இதில் மக்கள் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது, சார் நான் எந்த ஒரு நிலம் கிடையாது என்னோடய நிலத்தில், நான் என்னுடைய நிலத்தை தான் நான் உட்பிரிவு செய்ய போகிறேன், நான் வந்து அப்ளை பண்ணி 2 மாதங்கள் ஆச்சு, ஆனால் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சர்வேயர் வரல அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சங்க அப்படின்னா, சார் என்னுடைய நிலத்துக்கும் பக்கத்து நிலத்துக்கும் பவுண்டரி பிரச்சனை இருக்குது, என்னுடைய நிலத்தை நான் அளவீடு செய்கிறதுக்காக நான் நில அளவையர்கிட்ட அப்ளை பண்ணும் பொழுது பக்கத்து நிலத்துக்காரர் வந்து அந்த சர்வேயரை வந்து வரவிடாமல் தடுக்கிறாரு. ஒருவேளை அவர் வந்தால் கூட அவரை வந்து முறையாக வந்து அளவீடு செய்வதில் வந்து இவர் தடுக்கிறாரு, அதாவது எதிர்பார்ட்டிக்காரர் வந்து தடுக்கிறாரு. இப்போ நான் வந்து இதற்கு நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஃபஸ்ட்டு வந்து முறையாக வந்து அளவீடு செய்வதற்காக ஒரு நபர் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு, அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நில அளவையார் வந்து வரலை. இன்னொன்று பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய இதில் பவுண்ட்ரி பிரச்சனை இருக்குது, அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நில அளவையாரை வந்து அளந்து கொடுக்க வரல. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து என்ன தான் தீர்வு? சார் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கூட கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டேன், போலீஸ் உதவியுடன் சர்வேயர் வந்தால் கூட பக்கத்து நிலத்துக்காரர் ஏதோ ஒரு வகையில் இடையூறு பண்ணி நிலத்தை அளவீடு செய்வதில் வந்து அவர் வந்து தடுத்து நிறுத்திடுறாரு, என்னுடைய நிலத்தை வந்து அளப்பதற்கு வேறு வழியே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் வந்து மக்கள் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படிங்கன்னா, பக்கத்து நிலத்துக்காரர் வசதி படைத்தவராக இருந்தார் அப்படின்னா உங்களுடைய நிலத்தை அளவீடு செய்வதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சிக்கல் இருக்குது. காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு வகையில் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுடைய நிலத்தை அளவீடு செய்யாமல் வந்து தடுப்பார். இதற்கு வந்து என்ன வந்து சிறப்பான வழின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீதிமன்றங்களை ரிட்டு மனு ஃபைல் பண்ணணும். ரிட்டு மனு ஃபைல் பண்ணும்பொழுது உங்களுடைய நிலத்தை அளவீடு செய்வதற்கு நீதிபதிகள் வந்து டைரக்ஷன் கொடுத்துருவாங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றங்களோட தீர்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து அந்த தாசில்தாராக இருக்கட்டும், அந்த கிராம நிர்வாக அலுவலராக இருக்கட்டும், யாருமே வந்து பார்த்திங்கன்னா அவமதிக்க முடியாது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா முறையாக அவங்க வந்து நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அப்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்களுக்குள் உங்களுடைய நிலத்தை வந்து அளந்து கொடுத்துருவாங்க. ஒருவேளை அளக்க முடியலைன்னா எப்போ அளக்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான டேட்டை வந்து அவங்க முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அளந்துக்க முடியும். இப்படி அளக்கும் பொழுது உங்களுடைய பக்கத்து நிலத்துக்காரர் வசதி படைத்தவராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு பிரச்சனைக்குரிய நபராக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உங்களுடைய நிலத்தை வந்து கண்டிப்பாக அளந்து கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் இந்த திரையில் பார்க்கிறது ஒரு நில அளவை பிரச்சனைக்குரிய நிலத்திற்கு ரிட் மனு ஃபைல் பண்ணி அதற்கு உண்டான தீர்ப்பு நகலை தான் நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது ஜட்மெண்ட் காப்பி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் யார் யாருக்கு வந்து இந்த ஜட்மெண்ட் காப்பி அனுப்புவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். இதை வந்து பார்த்திங்கன்னா Land survey ஆஃபீஸர் எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதன் மூலிமா உங்களுடைய இடத்த ஈஸியாக வந்து அவங்க வந்து இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணி அளந்து கொடுத்துருவாங்க. முதல்ல யார் யாருக்கு இவங்க அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெட்டிஷனராகவே வந்து யாரை சேர்த்துருக்காங்க அப்படின்னா, the inspector of land survey, divisional inspector office, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸ் அந்த தாசில்தாருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தாலுக்கில் இருக்கிற அசிஸ்டன்ட் Land survey அந்த ஆஃபீஸருக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க 3 பேர் தான் வந்து இதுக்கு வந்து பொறுப்பாளர். இந்த தீர்ப்பு எவ்வளோ நாளாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிட் மனு அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு தீர்ப்பு. இதன் மூலிமா ஒரு 10-15 நாளில் உங்கள் நிலத்தை வந்து அளந்துக்க முடியும். இதற்கு வந்து முக்கிய காரணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தாசில்தார், அந்த அதில் இருக்கிற வந்து அசிஸ்டன்ட் Land survey ஆஃபீஸர் இவங்க தான் வந்து பொறுப்பு. அதனால் இவங்க எல்லாத்துக்குமே கோர்ட்லேருந்து டைரக்ஷன் வந்து கொடுத்துருவாங்க, இந்த நிலத்தை உடனே போய் நீங்கள் அளந்து கொடுத்துருங்க அப்படின்னு. அதன் மூலிமா இந்த ஆர்டரை நீங்கள் கையில் வைத்து உங்களுடைய இடத்தை வந்து ஈஸியாக வந்து அளந்துக்க முடியும். நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்புகள் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சர்வேயராக இருக்கட்டும் இல்லை தாசில்தாராக இருக்கட்டும், உங்களுடைய நிலத்தை அளக்கிறதுல வந்து மறுக்க முடியாது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்து உங்களுடைய பிரச்சனைக்குரிய நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு உட்பிரிவு செய்வதாக இருந்தாலும் சரி, உடனே நிலத்தை அளவீடு செய்து அதற்குண்டான மாறுதல்கள் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. சரி சார், நான் இப்போ ரிட்டு ஃபைல் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இப்போ வந்து எப்படி எங்கே வந்து ஃபைல் பண்ணுவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே 2 இடத்துல மட்டும்தான் ஃபைல் பண்ண முடியும். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட், அப்படி இல்லைன்னா மதுரை ஹைகோர்ட். இது 2 இடத்துல தான் வந்து நீங்கள் ரிட்டு ஃபைல் பண்ண முடியும். இது உங்களுக்கு வந்து நியரஸ்ட்டு எந்த ஹைகோர்ட் இருக்கோ அங்கே போய் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிக்க முடியும். அங்கே ஒரு நல்ல வழக்கறிஞர்கிட்ட வந்து நீங்கள் வந்து ரிட்டு உங்களுடைய நிலத்துக்கு உண்டான டீட்டெயில் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வந்து கிடச்சிரும். இதில் யாராச்சும் நீங்கள் மதுரை ரீஜியனாக இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா மதுரை நியரஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம இதில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய பிரச்சனைக்குரிய நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு உட்பிரிவு செய்வதற்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, நிலத்தை அளவீடு செய்வதற்கு சர்வேயர் வந்து மறுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கோர்ட் டைரக்ஷன் மூலியம் உங்களுக்கு வந்து அந்த தீர்ப்பை வந்து நாம் வந்து வாங்கி கொடுப்போம். இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணுங்கள்.